கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? மற்றவங்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கும் போது அந்த தீமை நமக்கே திரும்ப வரும். நம்ம மற்றவங்களுக்கு விரோதமாக ஏதாவது பேசினா இல்லைன்னா துரோகம் பண்ணால் அது நமக்கு திரும்ப வரும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. படுகுழியை வெட்டுகிறவன் தானே அதில் விழுவான், கல்லை புரட்டுகிறவன் மேல் அந்த கல் திரும்ப விழும். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம யாருக்காவது ஒரு குழியை வெட்டினா அந்த குழியில நம்ம தான் விழுவோமா? யார் மேலேயாவது கல்லை உருட்டி விடணும்னு நினச்சோன்னா அந்த கல் நம்ம மேலே திரும்பி வந்துருமா? அதனால நம்ம செய்கிற செயலில், குறிப்பாக மற்றவங்களுக்கு விரோதமாக செய்கிற செயல்லையும் சொல்லுலையும் கவனமாக இருக்கணும். வீட்டுக்கு வந்த மருமகளை அந்த மாமியாருக்கு பிடிக்கவே இல்லை. அவங்க மேலே ஏதாவது ஒரு குற்றத்தை சொல்லிகிட்டே இருந்தாங்க இந்த மாமியார். கடைசியில் ஒரு நாள் இந்த மருமகளை கொலை பண்ணணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தன்னுடைய மகன்கிட்ட என்னென்னமோ பேசி ஒரு ஆலோசனையை கொடுத்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஒரு மூட்டையில் உன் மனைவியை கட்டி குளத்து கரையில் போய் அவங்கள எரிச்சிரு அப்படின்னு. அந்த மகனும் தாய்கிட்ட எவ்வளோ சொல்லி பார்த்தான். ஆனால் தாய் உறுதியாக இருந்ததுனால வேற வழி இல்லாமல் தன்னுடைய மனைவியை ஒரு மூட்டையில் கட்டி தூக்கிட்டு போனான். குளத்து கரையில் போய் அந்த மூட்டையை இறக்கி வச்ச உடனே தான் அவனுக்கு ஞாபகம் வந்தது, தீப்பெட்டியை எடுத்துகிட்டு வரல அப்படின்னு. உள்ளே இருந்த மனைவிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவன் தீப்பெட்டி எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு போயிட்டான். இந்த அம்மா உள்ளே இருந்து எப்படியோ கஷ்டப்பட்டு வெளியே வந்துட்டாங்க மூட்டையை விட்டு. அங்கே மேய்ஞ்சிட்டு இருந்த ஒரு ஆட்டுக்குட்டியை பிடிச்சி இந்த மூட்டையில் வச்சு கெட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே கொஞ்சம் திருடர்கள் அவங்க திருடினதை பங்கிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு ஒரு பாம்பு அந்த அம்மா கால் கிட்ட வந்ததுனால பாம்பு பாம்புன்னு கத்த ஆரம்பிச்சாங்க. பாம்பின் சத்தத்தை கேட்ட உடனே இந்த திருடங்கெல்லாம் அந்த பொருட்களை அங்கேயே விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. இந்த அம்மா அதில் இருந்த நகைகளையும் பணத்தையும் எடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு போனாங்க. அங்கே போய் எல்லாத்தையும் மாமியார்கிட்ட கொடுத்து சொன்னாங்க, இது எல்லாத்தையுமே மேலோகத்திலிருந்து மாமா எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கறதுக்காக நிறைய வைர நகையை வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. உடனே இந்த மாமியார் பையன்கிட்ட சொன்னாங்க, வேக வேகமாக என்னை மூட்டையில் கட்டி கொண்டு போய் எரிச்சிரு அப்படின்ட்டு. அதனால என் கணவரை போய் பார்ப்பேன் அப்படின்னு. இந்த மகனும் வேற வழி இல்லாமல் கொண்டு போய் அந்த அம்மாவை எரிச்சிட்டான். இந்த முறை ஒழுங்காக தீப்பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டான். நாலஞ்சு நாள் ஆன பிறகும் அம்மா திரும்பி வராததுனால அவர் கேட்டாரு தன் மனைவி கிட்ட, நீ ஒரே நாளில் வந்துட்டியே, எங்கள் அம்மா இன்னும் வரலையே அப்படின்னு. அதுக்கு மனைவி சொன்னாங்களாம், ஆமாம், ரொம்ப வருஷமா அத்தையை மாமா பார்க்கலல, அதனால பாசத்தை பொழிஞ்சு கூடவே வச்சுக்கிட்டாரு போல அப்படின்னு. பார்த்தீங்களா, இந்த கதை கொஞ்சம் விளையாட்டாக தெரிஞ்சாலும் அந்த மாமியார் தன்னுடைய மருமகளுக்கு செய்ய நினச்ச துரோகம் அவங்களுக்கே திரும்ப வந்துச்சு. நம்ம சிந்தனையிலையும் கவனமாக இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.